ஆல்ரெடி இவளோட hair care routine video upload பண்ணியிருக்கேன். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. அதில் பார்த்தீங்கன்னா இவளோட ஹேர் நல்லா திக்கராக இருந்தது. இப்போ ரீசெண்ட் டேஸாக ஒரு 4 to 6 வீக்ஸ்ன்னு சொல்லலாம், நல்ல ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆயிருக்கு. I don't know why, maybe the weather condition or she's growing up, அதனாலயா என்னன்னு தெரியல. Whatever maybe the reason, அதனால கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். என்ன பண்ணலான்னு நிறைய ரிசோர்சஸ் அதுலலாம் பார்த்து என்னால் எது ஈஸியாக வீட்டில் ஃபாலோ பண்ண முடியும், நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு ஃபியூ டிப்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கேன். So I put together in this video என்னென்ன பண்ணலான்னு இருக்கேன்னு I'm gonna show you. So please உங்களுக்கும் அது மாதிரி if you facing hair fall, especially in UAE, நம்மளோட இந்த தண்ணியோட குவாலிட்டி சுத்தமாக சரியில்லை. அதனால தான் அந்த ஹேர் கேர் ரூட்டீனில் நான் அந்த ஃபில்டர் கூட அட்வைஸ் பண்ணியிருப்பேன். I don't know, அந்த ஃபில்டர் மாற்றணும் டைம் ஆயிடுச்சா, I cannot actually nail down to what the reason is. Anyway, அந்த ஃபில்டரும் சேஞ்ச் பண்ணணும். ப்ளஸ் நம்மளால வீட்டில் என்ன செஞ்சு ஹெல்ப் பண்ண முடியுமோ அவளுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்க்குறேன். Because நமக்கு ஓகே, ஆல்ரெடி it's falling, இவளுக்காவது கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஏன்னா you can see the difference. அந்த வீடியோக்கும் இதுக்குமே you can see the difference. இப்போ எனக்கு என்ன பயம் ஆயிடுச்சுன்னா, அவளுக்கு அமௌண்ட் ஆஃப் ஹேர் ஃபால் பார்த்தா ரொம்ப சீக்கிரம் இந்த மாதிரி ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு. அதனால we'll see what we can do at home. அதெல்லாம் ட்ரை பண்ணி I'll tell you after a month or so எப்படி அது ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்க்கலாம். If it really helps, continue doing it even for yourself. மொத்தம் 3 டிப்ஸ் நான் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரோஸ்மெரி, ட்ரைட் ரோஸ்மெரி வாங்கிக்கிங்க. Then sunflower seeds, pumpkin seeds, flax seeds, rosemary oil, coconut oil. இதெல்லாம் தான் main ingredients. First tip is very simple. தண்ணி இங்கே வந்து டேப் வாட்டர் சரியில்லாததுனால, மீன்ஸ் it's salty, அதனால நம்ம மினரல் வாட்டர்லேயே இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மேபி ஹாஃப் அ லிட்டர் ஒரு 1 லிட்டர். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் how much ever you can fit in, அந்த அளவுக்கு தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். அப்பப்போ வேணுங்கிறப்ப ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி we can store it. Less than 500 ml தான் நான் இப்போ ரெடி பண்ணுறேன். So hand full of rosemary போட்டுக்கலாம். ஆக்சுவலாக நான் இந்த ரோஸ்மெரி, பிளாக் கியூமின், கரி லீவ்ஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணேன். அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு இந்த பசங்க they not allowing me to spray it on their hair. So இது நம்ம வந்து இப்போ ஒன்லி ரோஸ்மெரி மட்டும் போட்டு இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணால் it is good. All the 3 kids I'm going to do it, even for myself. நல்லா கொதிச்சு இதோட எசன்ஸ் அண்ட் கலர் எல்லாம் அந்த வாட்டரில் இறங்கினதுக்கு அப்புறமா we'll switch off the flame, cool it down. அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு we will store it. Before combing your hair, spray பண்ணிட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா we can comb. Second tip is very simple. இது மாதிரி ஒரு ஸ்கால்ப் அப்ளிகேட்டர் வாங்கிக்கிங்க. I got it from Temu. அமேசான்லேயும் இருக்கும். நம்ம வந்து செஞ்சு விடுறதுக்கு டைம் இல்லைனாலும் பசங்களே கூட அவங்க எடுத்து they can apply it themselves. இதில் என்ன நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம்னா ரோஸ்மெரி ஆயில். இது வந்து எத்தனை ml? 30 ml. Yeah, so 30 mlக்கு equal amount coconut ஆயிலும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து லெஸ் தேன் இதில் வந்து 6 ml தான் you can store. So அப்பப்போ வேணுங்கிறப்போ you can mix it and store, it will be better. இதை விட பெரிய சைஸ் எனக்கு கிடைக்கல, or maybe I didn't look for it. இப்போதைக்கு இந்த 6 ml வச்சு நம்ம ட்ரை பண்ணுவோம். ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டாக எதுவாக இருந்தாலும் கன்சிஸ்டண்ட்டாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் தான் we can see results. So I am making it a point, கண்டிப்பாக ட்ரை பண்ணணும் அவளுக்கு இதை டெய்லி அப்படின்னு நான் யோசிக்கிறேன். By God's grace we'll see how it goes like that. Okay, மூடி வச்சிடணுமோ ஊற்றும்போது? யா, ஓகே. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு rosemary oil and coconut oil டெய்லியுமே ஸ்கால்பில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு படுத்தா நல்லா ரூட்ஸ்லேருந்து it will start growing. It smells so good. So அந்த கறி லீவ்ஸ் அந்த தண்ணி மாதிரி இதை வேணான்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக they'll be happy to use it. You can just do like that. See, greasy ஆகிடும், ஆயிலி ஆகிடும் ஹேர்னு ஃபீல் பண்ண தேவையில்லை. ஏன்னா அவ்வளோ ஸ்பில் ஆகாது. லைட்டாக தான் ஸ்கால்பில் மட்டும் அப்ளை பண்ணிட்டு படுக்கலாம். So you know we start losing hair. இங்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணிட்டு படுத்தோம்னா we can see the baby hair coming very soon. Let's hope. Tip number 3, அது மட்டும் கொஞ்சம் டைம் கன்சியூமிங் இருந்தாலும் அதை நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா then it's an easy job. இந்த sunflower seeds, pumpkin seed and flax seed, chia seeds இருந்ததுன்னா இன்க்ளூட் பண்ணிக்கிங்க. அதுவுமே it adds to your hair growth and hair strengthening. இது மூணு நாலுமே சியா சீட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா 4 இன்க்ரீடியன்ஸுமே ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் எடுத்துக்கலாம். ஆனால் தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணிக்கணும். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்லான்னு இருக்கோம். We are adding 4 tablespoons of pumpkin seed. You can see இது நல்லா க்ரீன் கலரில் இருக்கிறது இப்போ கலர் சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிட்டு we can transfer it to the grinder. 4 tablespoon, 3 tablespoon ஆகிடும். ஆக்சுவலி இது ராவாக டெய்லியுமே சும்மாவே சாப்பிட்லாம். பட் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எடுத்துக்கும் போது it will be much more effective. இந்த கிச்சன் கேபினட்டோட லிங்க் எல்லாம் கேட்குறீங்க. நிறைய லிங்க்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். But still many people are asking in the comments links for different products in the kitchen cabinet, pull-up bar, எல்லாத்தோட லிங்க்ஸுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுட்ருக்கேன். பட் மோஸ்ட்லி அமேசான் UAEயோட லிங்க்ஸாக இருக்கும். கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்க்கு நான் இந்தியா லிங்க்ஸும் சர்ச் பண்ணி போட்டிருக்கேன். If not, என்னோட இன்ஸ்டா பேஜில் இன்னுமே டீட்டெயில்டாக எல்லா ஷாப்பிங் லிங்க்ஸும் ஒரு பேஜ் போட்டு I have given it in the bio, so you can go and check it in my Insta page also. அங்கேயும் பார்க்கலாம், or else check in the description. இப்போ பார்த்தா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். யா, ஸோ அப்போ ஆஃப் பண்ணிவிட்டு and just transfer it to the dry mixer grinder. Sunflower seeds, so அதே 4 tablespoons. நம்ம ஆல்மோஸ்ட் 400 ml கிட்ட ஊற்றிருந்தோம். இப்போ ஒரு 100 ml வந்து சுண்டிடுச்சு.
But you can see the color has changed to light green. It has got a very great fragrance. இது வந்து மெடிசனலாக இருக்கிற மாதிரி இல்லை. ஸோ கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணிப்பாங்கன்னு நம்பலாம். We'll see how it works on the hair. Okay. Here's our last ingredient, flax seeds. இந்த செசமே சீட்ஸ் மாதிரி உடனேவே வெடிக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ நம்ம வந்து ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு we'll just இந்த ஹீட்லேயே லைட்டாக வறுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் டெய்லி ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிட்டா முடி நன்றாக வளரும் என்று நம்பிக்கை.
நிறைய ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிட்டா தீந்துரும்.
ஸோ இந்த texture actually up to you. உங்களுக்கு நல்லா கொர கொரன்னு நட்டி ஃபீல் இருக்கணும்னா அப்படியே ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இது மாதிரி பசங்களுக்குலாம் கொடுக்கும்போது பவுடராக இருந்தால் it's easy to consume. It taste good. பசங்க எதுவும் அலும்பு பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். We can try giving them. அப்படியே ராவாக சாப்பிட்லனாலும் பாலில் எதுலையாவது கலந்து கொடுத்துருங்க. I will experiment first how they having. Haru, you want try this powder?
Yeah, it smells good. It smells like half cinnamon.
Cinnamon?
Mm-hmm.
Okay. Smells good, right?
Mm-hmm.
அது போதும். It's warm still. Just one spoon every day. You want to save your hair or no?
Yes.
Mm. Nah, இப்போ இது.
No, I want one more.
Nice, no?
Yeah.
Mm. I should try.
Kind of. Like first I was like bitter.
Bitterலாம் இல்ல.
Not bitter, like
Nice.
Will it grow his hair too?
See, it is not to grow more hair. We will just save what we have. It will grow also. Hair fall control anale hair growth will be there. Okay, this is one.
Wait.
Another one.
Oh, you made it already?
Yeah.
Oh, I always wanted to do this.
Nice.
Yeah, it feels so good.
So every night.
Can I? Can I do You have more than I?
Can I? Can I? Can I? Can I? ரெண்டு நாளுக்கு அப்புறம் அது எங்க கிடக்குன்னே தெரியாது. நான் எடுத்து எடுத்து நைட் அப்ளை பண்ணி விடணும். You can try. எல்லாரும் ஒரே அப்ளிகேட்டர் யூஸ் பண்ணக்கூடாது ரச்சலம். I'll get you another one. இதான் நம்மளோட rosemary hair spray. Just plain water, ஆனால் light green with nice fragrance. Nice. Actually நல்ல ஸ்ப்ரே பாட்டில் இல்லை, இதுவும் டீமுல இருந்து தான்.
Hair scalp
Hair, it's a hair spray. அதுதான் scalp applicator. This is for the scalp, this is for the hair,
I really like the applicator.
And this is for the body.
and this is for the body. Sal sal.
Please, I really like
Anything if we overdo, yeah, then there will be opposite reaction. So we should not do.
Really? I thought it'll go so much.
Yeah. No, so much. Go. So try பண்ணிட்டு உங்களோட ரிசல்ட்ஸும் சொல்லுங்க. எங்களோட ரிசல்ட்ஸும் ஆஃப்டர் அ மந்த் நானும் போஸ்ட் பண்றேன். Hopefully it will work.
See you.